Galatta village family, please subscribe. பிள்ளை ஹாஸ்டலுக்கு போய் ஒரு மாசம் ஆகுது. இன்னைக்காவது பிள்ளைய போய் நேரங்காலத்துல பார்த்துட்டு வரலான்னு பார்த்தா இந்த தங்க பொண்ணு எதுக்கு வர சொன்னான்னு தெரியலையே. போய் கேட்டுட்டு சட்டு புட்டுன்னு பஸ்ஸை பிடிச்சி போய் பிள்ளைய போய் பார்த்துட்டு வரணும். பாவம் பிள்ளை ஏங்கி போயிருப்பா. தங்க பொண்ணு, தங்க பொண்ணு.
ஆறுமா உள்ள வாங்க.
ஏக்கா நான் தாக்கா.
என்ன மாதிரி இவ்ளோ காலையில இங்க வந்திருக்க?
பிள்ளைய ஹாஸ்டல்ல போய் பார்க்கலான்னு கிளம்புனேக்கா. இந்த தங்க பொண்ணு வர சொன்னா அதான் என்னன்னு கேட்டுட்டு போலாம்னு வந்தேன். உங்களுக்கு தெரியாதோ ஏன் கூப்பிட்டான்னு?
ஆமா, எனக்கு எங்க தெரியுது, அவ ஒரு ஆளுன்னு அவ கூப்பிடுறதுல தெரிஞ்சு வச்சிட்டு இருப்பாங்களா? ஏய் தங்க பொண்ணு,
ஓ வாரேன்.
நீயே பாத்துக்கம்மா மாரி, ஒரு மாமியா கூப்பிடுறாளேன்னு ஓ வாரே அப்படிங்கிறா. நீ எல்லாம் அப்படியா இருந்த? வந்த புதுசுல என்ன அடக்கம், என்ன மரியாதை உன் மாமியாருக்கு.
விடுங்கக்கா, இந்த காலத்து பிள்ளைங்கள நம்ம எல்லாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. தங்க பொண்ணு சீக்கிரம் வா, எனக்கு நேரம் ஆகுது.
மாரியக்கா வந்துட்டீங்களோ?
ஆமா தங்க பொண்ணு, சொல்லு சீக்கிரம் என்ன விஷயம்னு, நான் பிள்ளைய பார்க்க போகணும்.
ஏக்கா நானும் வாரேக்கா, பிள்ளைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் உங்க கூடயே வந்துடலாம்னு கூப்பிட்டு விட்டேன்.
ஆமா, பிள்ளைய ஹாஸ்டல்ல சேர்க்கிற வயச பாரு, ரெண்டாம் வகுப்பு தான் படிக்கிறா. உன் பிள்ளை மாதிரி பெரிய பிள்ளையா இருந்தாலும் கூட கொண்டு போய் விட்டுட்டு வரலாம். இப்படி பண்ணிட்டா என் பேத்தி அழகா கைக்குள்ளேயே சுத்திட்டு திரிஞ்சா.
எத்தை ஹாஸ்டல்ல தங்கி படிச்சா தாத்தை இப்ப இருக்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா படிக்குதுங்க.
ஆமா, என் பேத்தி படிக்கிறாளோ இல்லையோ, நீ நல்லா ஊர் சுத்த வசதியா இருக்கும்னு பிள்ளைய கொண்டு போய் விட்டாந்துட்டேன்னு சொல்லு.
சரி சரி விடுங்கக்கா, அதெல்லாம் பிறகு பேசிக்கலாம். தங்க பொண்ணு வாரதுன்னு சீக்கிரம் வா, பஸ்ஸுக்கு நேரம் ஆயிட்டு இருக்கு, அப்புறம் ஹாஸ்டல்ல பார்க்க விட மாட்டாவ.
ஆ போலாக்கா. எத்தை எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டேன், என்ன வேணுமோ எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிடுங்க, நான் வார வரைக்கும் காத்துட்டு இருக்க வேண்டாம். ஏக்கா போலாமா?
பாத்துக்கம்மா மாரி, மாமியாருக்கு சொல்லிட்டு போறாளா இல்ல ஆர்டர் போட்டு போறாளான்னு தெரியல. சரி, என் பேத்திய பார்த்தா நான் கேட்டேன்னு சொல்லுமா. சீக்கிரமே பாட்டி வந்து உன்னை கூப்பிட்டு வந்துடுறேன்னு சொன்னாவன்னு சொல்லு.
ஆ சரிக்கா சொல்லிடுறேன். நீங்களும் ஒன்றும் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. பிள்ளைங்க கொண்டு போய் விட்டுட்டு வர்றது கஷ்டமா இருக்குன்னு தானே ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வைக்கிறோம். நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட சொல்றேன். எனக்கா வாரேக்கா.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க. நல்லா இருந்த என் பேத்திய இப்படி கொண்டு போய் விட்டுட்டாளே, என்ன நினைச்சு ஏங்கி போயிருப்பா. அடுத்த மாசமாவது நான் போய் பார்த்துட்டு வரணும்.
ஏன் தங்க பொண்ணு உன் மாமியார்ட்ட இப்படி எடுத்தெறிஞ்சு பேசிட்டு திரியிற? கொஞ்சம் மரியாதையா பேசினாதான் என்ன?
அட போங்கக்கா, மரியாதையா பேசுற மாதிரியா அது நடந்துகிட்டு இருக்கு. பாத்தீங்களாக்கா, இப்ப நீங்களும் தான் உங்க பிள்ளைய ஹாஸ்டல்ல விட்டுருக்கீங்க. இதுக்கு அண்ணனோ இல்ல முத்து மாதிரியோ ஏதாவது சொல்றாவளா? நான் கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டதுக்கு என்ன பேச்சு பேசுறாக்கா?
பேசதானமா செய்வாங்க, பேத்தி அவங்களே தானே பார்த்துட்டு இருந்தாவ. நீ என்னைக்காவது ஒரு நாள் தூக்கி வச்சு சோறு ஊட்டியிருந்தீங்கன்னா உனக்கு அந்த வருத்தம் தெரிஞ்சிருக்கும். அப்ப அவங்களுக்கு கவலை இருக்கத்தானே செய்யும்.
ஏ தாய் கிழவி, என்ன அந்த கிழவிக்கு சப்போர்ட்டா?
தங்க பொண்ணு ஒழுக்கமா வாரதுன்னா வா, இல்லைன்னா வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கே போயிரு சொல்லிட்டேன்.
கோவத்தை பாரு, இனம் இனத்தோடு சேரும். அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய உதாரணம்க்கா.
ஏக்கா பஸ் வந்துட்டு வாங்க ஏறுவோம்.
பூமாரி, உங்க அம்மா வந்துருவாவல?
ஆ வந்துருவாங்கடி மோனிஷா, அதான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். குமாரி, உங்க அம்மா வந்தது கொஞ்சம் போனை மட்டும் வாங்கி கொடுத்துருடி. அப்பதான் நாங்க எங்க வீட்டுக்கெல்லாம் பேசி அடுத்தடுத்த வாரம் வர சொல்ல முடியும். ஆ சரிடி மீனா.
பூமாரி, உங்க அம்மா கிட்ட சாப்பிட என்னடி கொண்டு வர சொல்லிருக்கா?
என்ன செஞ்சு கொண்டு வந்திருக்காங்கன்னு தெரியலடி, கொண்டாந்துறேன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன பூமாரி நீ அது வேணும் இது வேணும்னு கேட்டா தானே எல்லாரும் ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட முடியும்.
அது இல்லடி கண்ணகி, வாசலுக்கு வந்து ஒரு மாசம் தானே ஆகுது. அதுக்குள்ள அது வேணும் இது வேணும்னு கேட்டா ஐயோ பிள்ளைக்கு அங்க சாப்பாடே இல்லையாட்டிருக்குன்னு நினைச்சு அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதனால தான் நான் எதுவுமே சொல்லலடி. அடுத்த மாசத்துல இருந்து எல்லாம் கேட்டு வாங்கிக்குவோம் என்ன? ஆமா, பூமாரி சொல்றதா சரி. கண்ணகி, இந்த ஆர்வத்தை நீ படிப்புல காட்டியிருந்தா எங்கேயோ போயிருக்கலாம்டி.
விடு விடு, அதை பத்தியெல்லாம் பேசி ஒன்றும் இல்லை. அவங்க அம்மா வராங்களான்னு பாருங்க.
எம்மா நல்லா இருக்கிறியாம்மா?
மக்களே நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? ஐயோ ஒரே மாசத்துல என் புள்ள இழைச்சு போயிட்டாளே.
எம்மா அப்பா அண்ணன் எல்லாம் ஃபோன் பண்ணிச்சாமா? அப்பா எப்படிமா இருக்கிறாரு?
எல்லாம் நல்லா இருக்காங்க மக்களே. அண்ணன் நேத்து தான் ஃபோன் பண்ணி உன்னை பார்க்க போகும்போது எல்லாம் எடுத்துட்டு போன்னு சொன்னா. உன்னை ரொம்ப கேட்டேன்னு சொல்ல சொன்னா மக்களே.
அப்படியாம்மா, நான் கூட பேசணும் போல இருக்குமா.
என்ன பூமாரி, பக்கத்துல ஒரு ஆள் இருக்கிறனே கண்ணு தெரியுதா?
எத்தை எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேம்மா. உங்க அம்மா சொன்ன மாதிரி இலைச்சில போயிட்டா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தே.
ஆமா ஜில்லிங்கம்மா.
எத்தே அவங்க செக்ஷன் அந்த பக்கம், நீங்க பாக்குறதுனா அந்த பக்கம் போய் தான் பார்க்கணும்.
ஓ அப்படியோ, எல்லாரையும் ஒரே இடத்துல உட்கார வைக்க வேண்டியது தானே. ஏக்கா நான் அந்தால போய் ஜில்ல பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்க இங்கே இருங்கக்கா. போகும்போது ரெண்டு பேரும் ஒன்னாவே சேர்ந்து போயிருவோம்.
ஆ சரி தங்க பொண்ணு, போயிட்டு சீக்கிரம் வந்துரு என்ன.
ஆ சரிக்கா.
எம்மா உட்காருமா.
மக்களே சாப்பிட கோழிக்கறி மீன்கறி எல்லாம் கொண்டாந்துருக்கேன். உனக்கு பிடிக்குமேனு எறாவையும் நல்லா வறுத்து கொண்டாந்துருக்கேன் மக்களே. நல்லா சாப்பிடணும் என்ன.
ஆ சரிம்மா, பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு நானும் சாப்பிடுறேன்.
ஆ சரிம்மா, எல்லாருக்கும் கொடுத்துட்டு நீயும் சாப்பிடு. பழங்க தீனிங்க எல்லாமே வாங்கியிருக்கேன். இது போதுமா இல்லை யார்கிட்ட இது வாங்கி இன்னும் கொஞ்சம் கொடுத்து விட்டுமா?
போதுமா, இன்னும் அடுத்த வாரம் லீவ் வரும் பாத்தியா, நானே வீட்டுக்கு வந்துருவேன்.
அடுத்த வாரம் வரைக்கும் வேணும்ல மக்களே, போதுமா?
போதுமா, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வீட்ல இருந்து பார்க்க வருவாங்க. அப்ப நாங்க எல்லாரும் ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவோம், போதும்.
இந்த மக்களே, அம்மா ஒரு பழம் உரிச்சு தாரேன், சாப்பிடு.
எம்மா நல்லா இருக்குமா? எங்கம்மா வாங்கின?
அம்மா எனக்கு இங்க ஹாஸ்டல் இருக்க பிடிக்கவே இல்லம்மா. என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருமா. எல்லா டீச்சரும் ஏசிட்டே இருக்காங்கம்மா.
மக்களே, இந்த ஒரு வருஷம் தானே இருந்து படிச்சுக்க. அடுத்த வருஷத்துல இருந்து உனக்கு நல்லா பழகிரும்.
என்ன மகளுக்கு ஒரே உபசரிப்பா? ஆ டீச்சர் எப்படி இருக்கிறீங்க? ஆ நல்லா இருக்கேம்மா. என்ன பூமாரி, ஒரு மாசத்துக்கு வேணுன்றதெல்லாம் அம்மா வாங்கிட்டு வந்துட்டாங்க போல இருக்கு.
டீச்சர்.
டீச்சர், என் மாவ ஒழுங்கா படிக்கிறாளா? ஒழுக்கமா இருக்காளா? ஆ படிப்பெல்லாம் நல்லாதாம்மா படிக்கிறா. ஆனா ஹாஸ்டல்ல வந்ததுல இருந்து கொஞ்சம் சேட்ட ஆரம்பிச்சிருக்கா. பூமாரி, டீச்சர் கிட்ட கெட்ட பேர் வாங்காம ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்லியிருக்கல. நான் உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் படிக்க வைக்கிறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்து இந்த மாதிரி கெட்ட பேர்லாம் வாங்கக்கூடாது என்ன?
ஆ சரிம்மா.
டீச்சர், நீங்க என் பிள்ளைய கொஞ்சம் அதிகமாவே கவனிச்சுக்கிடுங்க. நீங்க இருக்கீங்கன்ற தைரியத்துல தான் நான் இவளை ஹாஸ்டல்லையே விட்டுருக்கேன். ஆ சரி சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். என்ன சரி சரி, நீங்க பிள்ளைய பாருங்க. என்ன ஒரே அழுகையா இருக்கு?
பாருங்க டீச்சர், கிளம்புற நேரமா பார்த்து ஒரே அழுகையா இருக்கா. வீட்டுக்கு வரேன் வீட்டுக்கு வரேங்கிறா.
சரி சரி, போலாம் போலாம். அடுத்த வாரத்துல இருந்து லீவ் தானே, போயிடலாம். நீங்க பாத்துட்டு சட்டுன்னு கிளம்புங்கம்மா. நின்னுட்டே இருந்தீங்கன்னா இப்படிதான் அழுதுட்டே இருப்பாவ. போக போக சரியா போயிடும். என்னம்மா?
ஆ சரி டீச்சர், நான் வாரேம்மா. நீ பார்த்து பத்திரமா இருந்துக்க என்ன, அடுத்த வாரம் வீட்டுக்கு வந்துருவையாம்மா.
அம்மா எம்மா நல்லா இருக்கிறீங்களாம்மா? வாங்க மக்களே, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம்மா.
அம்மா கொஞ்சம் ஃபோன் மட்டும் தாரீங்களா?
ஆமாம்மா, அப்பவே சொன்னாங்க அவங்க வீட்டுக்கு பேசணும்னு. கொஞ்சம் ஃபோன் மட்டும் கொடுமா, பேசிட்டு தந்துடட்டும்.
பாவம் பிள்ளைகள், ஒரு வீட்டில் கூட என்ன ஏதுன்னு கேட்க முடியாம கிடக்குங்க. இந்தாங்கம்மா, போய் பேசிட்டு வாங்க. தேங்க்ஸ்மா. பூமாரி இருட்டி பேசிட்டு ஓடியாந்துடுறோம். சரி மக்களே, நான் கிளம்புறேன், பஸ்ஸுக்கு நேரம் ஆயிட்டு. தங்க பொண்ணு இந்த பையில தான் ஜில்லுக்கு வேணுன்ற தீனியெல்லாம் வச்சிருக்கா, நீ அவளை பார்த்து கொடுத்துரு.
ஆ சரிம்மா, நான் கொடுத்துட்றேன். நீ பார்த்து போயிட்டு இருமா, அடுத்த வாரம் வந்துடுறேன்.
ஏக்கா போவோமா?
ஆ போலாம் தங்க பொண்ணு.
குமாரி, ஜில்லு ரூமுக்கு வருவா. இதுல கொஞ்சம் தீனியெல்லாம் வச்சிருக்கேன், அவ வந்தா கொடுத்துரு. என்னம்மா?
ஆ சரி தே, இப்பதான் அம்மா சொல்லிட்டு இருந்தாவ, நான் கொடுத்துட்றேன்.
பூமாரி, வார்டன் டைம் ஆயிடுச்சுன்னு வர சொல்றாவடி. அம்மா இந்தாங்க ஃபோன். ரொம்ப தேங்க்ஸ்மா. சரிம்மா, இதுல எல்லாம் கொண்டாந்துருக்கேன், எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு உடம்பு பார்த்துக்குங்க. என்ன? ஆ சரிம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா. சரி பூமாரி, நான் கிளம்புறேன், பார்த்துக்கிடுங்க. என்ன வா தங்க பொண்ணு போகலாம்.
எம்மா பாத்து போமா. ஏ பூமாரி, சீக்கிரம் பேக்க பிரிடி, என்னடி கொண்டு வந்திருக்காவ?
வாசனையே சும்மா மூக்க தொலைக்குது எம்மா.
மட்டன் சிக்கன் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னாவடி, யாராவும் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னாவடி.
அட்டடா, இன்னைக்கு ஒரு புட்டி புடிச்சிட வேண்டியதுதான்.
சீக்கிரம் டி பூமாரி, வார்டன் வந்துட்டாவனா அவ்வளவுதான். இது வேற உன்னோட ரூம் இல்லல. ஆமா அப்படி மீனா, எங்க அம்மா வேற அவங்க பாத்துட்டாவ. எப்படியும் நான் இங்கதான் இருப்பேன்னு நினைச்சு வருவாங்க பாரேன்.
பூமாரி, யாரோ வர சத்தம் கேக்குதுடி.
ஐயோ யாருன்னு தெரியலையே. ஐயோ இப்ப என்னடி மீனா செய்ய? ஏ பூமாரி, அந்த சேருக்கு கீழ போய் ஒளிஞ்சுக்கடி, நான் யாருன்னு பாக்கட்டும்.
பூமாரி இங்க வந்தாளா?
இல்ல டீச்சர், வரல. அவ அவ ரூம்ல தான் இருப்பா டீச்சர்.
பூமாரி வரலங்கிற, அப்ப அவ அம்மா கொண்டு வந்த பேக் இங்க இருக்கு. இல்ல டீச்சர், அவங்க அம்மா எங்களை பார்த்து இதை ரூம்ல கொண்டு போய் வைங்கம்மானாவ, நான் தான் இங்க கொண்டு வந்துட்டேன். அவ அவ ரூமை விட்டு யாரும் எங்கேயும் வரக்கூடாது தெரிஞ்சா? இந்த பையன் கொண்டு போய் சீக்கிரம் அவகிட்ட கொடுத்துட்டு வேலையை பாருங்க சொல்லிட்டேன் நானு. Okay teacher. யார் இது மறுபடியும் வாரது? பூமாரியா?
ஐயோ செத்த.
போய் கதவை தர, நான் இங்க இருக்கேன்னு யாருக்கும் தெரியக்கூடாது சொல்லிட்டேன். ஆ ஜில்லு நீயா?
ஏக்கா பூமாரி அக்கா எங்க? பூமாரி அக்கா அவ அவ ரூம்ல இருப்பா ஜில்லு, இங்க இல்ல. ஏன் கேக்குற? இல்லக்கா, நான் அவங்க ரூம் போய் பார்த்துட்டு தான் வரேன். அவங்க இங்க இருக்கிறதா தான் சொன்னாவ. எங்க அம்மா எனக்கு தின்பண்டங்கள்லாம் அவங்க பையில தான் போட்டு கொடுத்துருக்காவலாம், அதை வாங்கிட்டு போலான்னு தான் வந்தேன். கூப்பிடுங்க பூமாரி அக்காவை.
ஜில்லு அவ இங்க இல்லம்மா, அந்த ரூம்ல தான் இருப்பா, போய் பாரு.
இதோ பையன் இங்க இருக்கே, நானே எடுத்துக்கிடுறேன்க்கா.
சீக்கிரம் எடுத்துட்டு போய் தொலைட்டி.
பூமாரி அக்கா, கீழ என்ன செய்றீங்க? டீச்சர்.
ஓஹோ, இத்தனை நாளா இந்த வேலை தான் நடக்குதா? அப்ப எல்லாரும் என்ன ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க இல்ல? உங்களால நல்ல பிள்ளைங்கன்னு நினைச்ச பாரு, படிப்புல தான் ஃபர்ஸ்ட், மத்தது எல்லாத்துலயும் worst. ஒருத்தர் ரூமை விட்டு இன்னொருத்தர் கிட்ட வரக்கூடாதுன்னு எத்தனை டைம் நான் சொல்றது? என் பேச்ச கேட்க கூடாதுன்னு இருக்கீங்களா?
இல்ல டீச்சர், எல்லாரும் சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிடலாம்னு தான் டீச்சர்.
வாய மூடு பூமாரி. படிப்புல மட்டும் பெருசா இருந்தா பத்தாது, டீச்சர் சொல்றதையும் கேட்கறதுல ஃபர்ஸ்டா இருக்கணும். அதுதான் ஒரு நல்ல பிள்ளைக்கு அழகு. ஷேர் பண்ணி சாப்பிடுறதுக்கு அவங்க அம்மா கொண்டு வந்தாங்க, உனக்கு தானே கொண்டு வந்தாங்க. இனிமே இப்படி பண்ண மாட்டேன் டீச்சர், சாரி டீச்சர். உங்க அத்தனை பேரையும் ஜூனியர் ஸ்டூடெண்டோட போடுறேன். இனி ஒரு ரூம்ல ஒரே ஒரு சீனியர் மட்டும் தான். அப்ப என்ன செய்றீங்கன்னு பாக்குறேன் நானு. என்ன பூமாரி இப்படி சொல்லிட்டாவ?
ஏன் ஜில்லி இந்த நேரத்துல வந்த? நான் என்னக்கா செய்ய, தின்பண்டம் எடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். எடுத்துட்டு போடி சீக்கிரம்.
அவ்வளவுதான், இனி நம்ம தொலைஞ்சோம்.